Welcome CHRIS LAND PROMOTER. இன்னைக்கு சண்டே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாகர்கோவில் என்ஜிஓ காலனிக்கு அடுத்தது முகிலன் விளை பகுதி இருக்குது. முகிலன் விளையிலேருந்து மணிக்கட்டி பொட்டல் போகக்கூடிய ஒரு பெரிய ஊர் இருக்குது. அந்த ஊர் பகுதியில் ஊருக்குள்ளே சப் ரோடு இருக்குது, தார் போட்ட ரோடு தான். அதில் உங்களுக்கு ஒரு 18 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. ஃபுல்லாகவே தென்னை மரம். அந்த லேண்டுக்குள்ளே நிற்கிறது எல்லாமே தென்னை மரம். நல்ல சின்ன சின்ன தென்னை மரம், நல்ல காய்ப்புள்ள மரம், நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. ஒரு 18 சென்ட் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் என்னென்னா, இது நமக்கு ஒரு பெரிய லேண்டு வாங்கி அதில் வீடு வைக்கணும், ஒரு பெரிய வீடு கட்டி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நம்ம அழகாக இருக்கணும், கார்டன் வைக்கணும், கார் பார்க் பெருசாக வைக்கணும். ஒரு பெரிய பட்ஜெட்டில் சரி நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வெளிநாட்டில் இருப்பீங்க, சென்னையில் இருப்பீங்க, பெங்களூரு, வெளிநாடு, அப்படி எல்லா இடமும் இருப்பீங்க. இருக்கும்போது ஒரு இடம் வாங்கி போடலாம், ஒரு லேண்டு நம்ம இது வாங்கி போடுவோம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நல்ல லேண்டாக வாங்கணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா, இது ஏன்னா இந்த லேண்டு பக்கத்தில் தார் ரோடு தான், நல்ல பெரிய 20-25 அடி பாதை ரோடு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள், பெரிய பெரிய புது புது வீடுகள் இப்போ கட்டியிருக்காங்க. இது இருக்கிறது ஒரு புதிய வீடு. அந்த வீட்டு பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது இது ஒரு பெரிய வீடு. அப்புறம் அடுத்து நான் காட்டுறேன் பாருங்க, இது ஒரு பெரிய மாடல் வீடு. அது 18 சென்ட் பக்கத்துலேயே வருது. என்ன பாருங்கள், இது ஒரு பெரிய வீடு. எல்லாமே இப்போ கட்டின லேட்டஸ்ட்டாக கட்டின வீடுகள். ஏன்னா இதுவும் உங்களுக்கு 10 சென்ட்டு அந்த இடம் அதிகமான இடத்துல கட்டின வீடுகள். பார்க்குறீங்களா? ஏன்னா ஒரு பெரிய இடம் வாங்கி நம்ம வீடு போட்டுட்டு நல்லா நீட்டாக இருக்கணும். ஏன்னா பக்கத்தில் வீடுகள், ரோடு வசதி எல்லாமே நீங்கள் பார்த்து என்ன பாருங்கள், எல்லாமே வீடுகள் தான். இப்படி இந்த இடங்கள் அழகாக வந்திருக்கு விற்பனை. ஏன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட கேட்குறது 4,50,000 தான் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. மிக ரொம்ப குறைவு தான். அது பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி போனாலே உங்களுக்கு 7 லட்சம் 8 லட்சம் அப்படி போய் கேட்குறாங்க. லேண்டு மார்க்கெட் இருக்குது. என்ஜிஓ காலனி ரேட்டு கூட 10 லட்சத்துக்கு மேலே தான் இருக்குது. 10-15 வரை சொல்கிறாங்க. முகிலன் வளைய பக்கத்தில் வர்றதுல 9 லட்சம் 8 லட்சம் இப்படி இருக்குது. இது முகிலன் வளை ஜங்ஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தான் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு CHRIS LAND PROMOTER உங்களுக்கு நம்பிக்கையாக வாங்கி தரலாம். எல்லாமே நமக்கு வீடு லேண்டுகள் எல்லாம் டைரெக்டாக ஓனர்கிட்ட தான் நம்ம அழைச்சிட்டு போய் பேசுவோம். பேசிட்டு உங்களுக்கு எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தரமோ உங்களுக்கு வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். CHRIS LAND PROMOTER வாங்க, இடத்த நல்ல அழகாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு மனசுக்கு அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய இடத்த நீங்கள் நாங்கள் அழைச்சாலே வந்து காமிச்சு தருவோம். நேராக பார்த்து பிடிச்சிருக்குன்னா உடனே நம்ம டைரெக்டாக ஓனர் வீட்டில் போய் பார்த்து பேசி, நம்ம விலை ரொம்ப கூட வச்சு போட மாட்டோம், மற்றவங்கள மாதிரி போட மாட்டோம். நம்ம விலை குறைஞ்ச ப்ரைஸில் உங்களுக்கு பேசி, ஓனர் என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்களோ அதை போட்டிருக்கோம். 4,50,000 சொல்கிறாங்க. ஃபைனலாக நம்ம பிடிச்சிருக்கு சொல்லும்போது அவங்ககிட்ட பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க சார் அப்படி சொல்லி உங்களுக்கு நல்லபடியாக வாங்கி தரலாம். 4,50,000 சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுக்கு. 18 சென்ட் இருக்குது. பாருங்கள், ஒரு தோட்டம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய வீடு கட்டணும், அதுக்கும் உங்களுக்கு சூப்பரான இடம், ஒரு சதுரமான இடம், பக்கத்தில் வீடுகள் இருக்கனால நல்ல சேஃப்டியான இடம், ஊர். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்கள், உங்களை நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம்.